இந்த வாட்டி ஊருக்கு போனதும் என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரியான அழகான ஸ்பாட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு நான் போன ஸ்பாட் தான் இந்த பாப்புலர் ஃபார்ம் ஹவுஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரம் பள்ளிச்சல்ல தான் இருக்கு. இந்த ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற காசுக்கு செம ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன். இடம் சின்னதாக இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்கிற Pets எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா முஃபாசா படத்தில் வரக்கூடிய டுமோன் கிடந்து சுற்றிக்கிட்டு இருந்தான். அங்கேருந்து அப்படியே ஸ்னேக் இருக்கிற ரூமுக்குள்ளாடி போயிட்டேன். ஒரு சின்ன ரூமுக்குள்ள நிறைய ஸ்னேக்ஸ் வச்சிருந்தாங்க. இவங்க கிட்ட இருக்கிறதுலே பெரிய ஸ்னேக் பார்த்தீங்கன்னா அனகோண்டா இருந்துச்சு. உங்களுக்கு தேவைன்னா இதுல இருக்கக்கூடிய பாம்புகள்ல சில பாம்புகளை கையில எடுத்து பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பாம்பு எடுக்கிறோம், ரொம்பவே பயமா தான் இருந்துச்சு. ஆனா என் பொண்ணை பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து அந்த பாம்பை தடவி கொடுத்துருந்தா. அடுத்து ஒரு ஆமை இருந்துச்சு. இது முந்நூறு வருஷத்துக்கு மேல வாழும்னு சொன்னாங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா three different type of iguana இருந்துச்சு. நாங்க பாத்தீங்கன்னா கிரீன் இகுவானாவை கையில எடுத்து பார்த்தோம். டாக்ஸ்ல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. மீடியம் சைஸ்ல ஒரு உடும்பு இருந்துச்சு, அழகான ஒரு குட்டி முயல் இருந்துச்சு, கிளிகள்லாம் நிறையவே இருக்கு. அப்புறமா குதிரை, பெரிய காளமாடு, நம்ம போராடலாம் சுத்திக்கிட்டே இருக்க இந்த ஈமு கோழி, எல்லாருக்கும் பிடிச்ச வெள்ளாடு, செம்பரியாடு. மக்காவிலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதுல சிலதை கையில கொடுத்து போட்டோஸ் எடுத்து வச்சாங்க. அப்புறமா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மங்கி இருந்துச்சு, அது கூண்டிலே தான் போட்டு வச்சிருந்தாங்க. இங்க வா. உங்ககிட்ட இருக்கிறதுலேயே ஒரு பெரிய Animal பார்த்தீங்கன்னா இந்த கேமல் தான். குட்டியாக ஒரு பிரிட்ஜ் போட்டு ஒரு ஃபிஷ் அக்வாரியம் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்கு. நீங்கள் இந்த ஃபிஷ்ஷுக்கு Food ஃபீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டென் ருபீஸ்க்கு ஃபிஷ் Food வாங்கி ஃபீட் பண்ணிக்கலாம். நம்ம வீடுகள்ல எல்லாம் கிளி வளர்த்தும் போது கிளிகளை கூண்டுக்குள்ளே போட்டு தான் நம்ம பார்த்துப்போம். ஆனால் இங்கே கிளி கூண்டுக்குள்ளே நம்மளை விட்டு நம்மளை கிளிகள் பார்த்துட்டு இருக்கு. இந்த கூண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எடுத்து நம்ம கையில் வச்சிருந்தாலே போதும், அங்கே நிறைய பேட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய தோள்கள்லையும் கைகள்லையும் இருந்து சாப்பிட்றத பார்க்கறதுக்கு உண்மையாகவே சிறப்பாக இருக்கு. ஹலோ. இந்த ஸ்பாட்டுக்கு உங்க குழந்தைங்களோட வந்தீங்கன்னா குழந்தைங்க செமையா என்ஜாய் பண்ணுவாங்க. அட் the same time நீங்களுமே செமையா என்ஜாய் பண்ணிக்கலாம். முக்கியமா இங்க Pets எல்லாம் கையில கொடுக்கறதுனால உங்க குழந்தைங்களுக்கு இங்க இருக்கிற Pets எல்லாம் ரொம்ப ரொம்ப ஞாபகம் வச்சிருப்பாங்க. இதோட என்ட்ரி ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கொடுத்த காசுக்கு செமையா என்ஜாய் பண்ணிக்கலாம்.
எல்லாரும் வாங்க, சந்தோஷமா போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.